இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருமடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, என் தந்தையே. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு மக்கள் வானிலிருந்து அவர்களுக்கு மன்னாவும் காடையும் பொழியப்பட்டதை பார்த்து இது மோசேயால் தான் கிடைத்தது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த மோசே ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார், அந்த மக்களுக்கு உணவு கேட்டு ஜெபிக்கிறார். அப்பொழுது இரக்க மிகுந்த ஆண்டவர் நாற்பது ஆண்டுகளாக அவர்களுக்கு மன்னாவும் காடையும் பொழிந்து அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்தார். தாகத்தோடு இருந்த பிள்ளைகளுக்கு பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார். துன்பத்திலே மாட்டிக்கொண்டிருந்தவர்களுக்கு அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து வல்லமையோடு வழிநடத்தி வந்தார். ஆனால் இந்த கடவுளின் அரும் பெரும் செயல்களையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டு வேற்று தெய்வத்தை வணங்கினார்கள். நன்றி கெட்டவர்களாய், வணங்கா கழுத்துடையவர்களாய் மாறி போனார்கள். இன்னுமாக இந்த மன்னாவையும் காடையையும் இந்த உணவை கூட கடவுள் கொடுத்தார் என்று நினைக்காமல் இது மோசேயால் வந்தது என்று நினைத்தார்கள். மோசேவுக்கு கொடுத்த முக்கியத்துவம் கூட கடவுளுக்கு அவர்கள் கொடுக்க தவறிவிட்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு சூழ்நிலையில்தான் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு நினைவூட்டுகிறார், வானிலிருந்து அவர்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, என் தந்தையே. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய உழைப்பை கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாகத்தான் இன்று நாம் முன்னேறி இருக்கிறோம், நாம் இவ்வளவு நன்றாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? இது என்னுடைய முயற்சியினால், என்னுடைய படிப்பினால், என்னுடைய திறமையினால், என்னுடைய பெற்றோரின் உழைப்பினால் வந்தது என்று நினைக்கிறோம். அந்த உழைப்பை ஆசீர்வதித்த இறைவனை மறந்து போய்விடுகிறோம். இந்த நிலையிலே அன்று எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அது மோசேயால் வந்தது அல்ல, தந்தையால் வந்தது என்று சொன்னாரோ அதே போல சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உழைக்கக்கூடியவர்கள்தான். நம்முடைய உழைப்பை ஆனால் ஆசீர்வதித்தவர் இறைவன். எனவே அந்த இறைவனை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். பல நேரங்களிலே இக்கட்டான சூழ்நிலைகளிலே கூட ஆண்டவர் அற்புதமாக சக மனிதர்களின் வழியாக நம்மை காப்பாற்றி இருப்பார், நமக்கு உதவிகள் கிடைக்க செய்திருப்பார். இந்த மனிதர்களையெல்லாம் கடவுள் தன்னுடைய கருவிகளாக பயன்படுத்தி நம்முடைய ஜெபம் கேட்ட ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் இந்த கருவிகளுக்கு, இந்த மனிதர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் நம்மை ஆசீர்வதித்த இறைவனை மறந்து போய்விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் கூட நோயாளர்களுக்காக ஜெபிக்கிறோம், திருச்சபை தலைவர்களுக்காய் ஜெபிக்கிறோம், நாட்டு தலைவர்களுக்காய் ஜெபிக்கிறோம், உலகத்தில் உள்ள இளையோர்கள், சிறுவர்கள், இன்னுமாக பங்கு மக்கள் என்று சொல்லி எல்லாருக்காகவும் நாம் ஜெபிக்கிறோமே. அப்படி ஜெபிக்கிற பொழுது கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் அந்த ஜெபம் கேட்டு நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாட்டு தலைவர்கள் ஜெபம் செய்யாமல் இருக்கலாம், ஆனால் அவருக்காக யாரோ ஒருவர் ஜெபித்துக் கொண்டிருப்பார். அந்த அடிப்படையில் தான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் நம்புகிறேன் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? இதோ என்னுடைய உழைப்பால் வந்தது, இதோ என்னுடைய திறமையால் வந்தது என்று சொல்லி நாம் ஆணவத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் நாம் கடவுளை நம்புவதில்லை, எனவேதான் நாம் கோவிலுக்கு செல்வதில்லை. கொஞ்சம் பணம் இருந்தால் கூட எதையும் நம்மால் செய்ய முடியும் என்று சொல்லி நம்மை படைத்த இறைவனை மறந்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் நடந்தது. ஆண்டவர் தாமே என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், என் பெற்றோரை ஆசீர்வதித்திருக்கிறார், நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன் என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நாம் ஆன்மீகத்திலே உறுதியாக இருக்கிறோம் என்று அர்த்தம். நாம் அப்படி இருக்கிற பொழுது தோல்வியிலும் வெற்றியிலும் சம மனநிலையோடு இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நாம் உடைந்து போய்விடுவோம். எப்படி யோபு சொன்னாரே, ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்து கொண்டார். இந்த மனநிலை நமக்கு தேவை. ஆம் அன்பிற்குரியவர்களே, எல்லாம் இறைவனுடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நடக்கக்கூடியது. இதை உணர்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே பயணிக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே மன நிறைவு என்பது இருக்கும். இல்லை என்று சொன்னால் நாம் ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து தோல்வியில் முடிந்துவிட்டால் நாம் உள்ளம் உடைந்து போய்விடுகிறோம், சோர்ந்து போய்விடுவோம். எனவே இந்த நாளிலே வாழ்வு தரும் உணவாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணவாக நம்மை தேடி வருகிறார். நமக்கு ஊட்டமளிக்கிறார், நமக்கு ஆற்றலை கொடுக்கிறார், நமக்கு ஒரு புதிய வலிமையை கொடுக்கிறார். அந்த ஆண்டவரை உட்கொண்டுதான் நாம் இவ்வளவாய் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கிறோம், இவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஒன்றுமே இல்லை, நாம் ஆண்டவருடைய மகன் மகள், அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கிற பொழுது நாம் தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருக்கிறோம். தாழ்ச்சி என்ற புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது. இன்று நம்மிடத்திலே தாழ்ச்சி இல்லை, ஆணவம் இருக்கிறது என்று சொன்னால் இது என்னால் வந்தது என்று சொல்லி நான் எனது என்று சுயநலத்தோடு இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சரி செய்து கொள்வோம் அன்பு சகோதர சகோதரிகளே. கடவுளே தன்னை உணவாக கொடுக்கிறார் என்று சொன்னால் நாம் நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டாமா? இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. வாழ்வு தரும் உணவு நானே என்று சொன்னவரே, எங்கள் மத்தியில் உணவாய் வருபவரே, உம்முடைய ஆன்ம உணவுக்காய் ஆன்ம பானத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்நேரம் வரை உம்முடைய ஆசீர்வாதத்தினால்தான் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம், பாதுகாப்போடு இருக்கிறோம், எல்லா நலன்களையும் பெற்றிருக்கிறோம். நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நீரே எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன வேதனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆவியானவரே நீரே எங்களை வழி நடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலையும் வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகளுக்கு எங்கள் ஜெபம் கேட்டு நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். இன்னும் இந்த நாட்களிலும் உம்முடைய ஆசீர்வாதம் தொடர்வதாக ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளின் உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளின் முயற்சிகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைதி சமாதானம் தங்கியிருப்பதாக. இந்த ஜெப வேளையில ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.